அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. ரப்பி ஜித்னி இல்மா. இன்னைக்கு நம்ம ஒரு அழகான டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னன்னு சொன்னால், ஒரு பெரிய ஒரு இறைநேசர், அல்லாஹ்விடத்துல ரொம்ப ரொம்ப நெருக்கமானவங்க, ரொம்ப டியரஸ்டாக, ரொம்ப க்ளோஸ் அவங்க. இறைநேசர்கள் எல்லாமே அல்லாஹ்விடத்துல ரொம்ப க்ளோஸ் தான், சாதாரண மனுஷங்களை போல கிடையாது. அவங்க ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க அல்லாஹ்விடத்துல. அப்போ வந்து அல்லாஹ் கிட்ட ஒரு அந்த இறைநேசருக்கு ஒரு ஆசை இருக்குமா, சொர்க்கத்துல நம்மளுடைய மனைவி யாரா வரப்போறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அறிந்து அறி அறிந்து கொள்ளத்துக்கு ஆசையா இருக்குமா. அப்போ வந்து அல்லாஹ்விடத்துல அவங்க கேட்பாங்களாம், யா அல்லாஹ், ஆஹ் நீ வந்து நானும் உன்னை நேசிக்கிறேன், நீ என்னை நேசிக்கிறா, எனக்கு நீ நிறைய பலன்கள் வச்சிருப்பா நான் நம்புறேன். எனக்கு ஒரே ஒரு ஆசை, நீ வ நீ எனக்கு தர்ற நன்மைகள்ல சொர்க்கத்துல என்னுடைய மனைவி யாரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இந்த பூமியிலேயே நான் தெரிஞ்சுக்கணும், அவங்கள பார்க்கவும் செய்யணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்வானா, அப்படியா உங்களுக்கு தெரியணுமா அப்படின்னு சொல்லி ஒரு ஊர் பேரு, அந்த பெண்ணோட ஒரு பெண்ணோட பேரு எல்லாம் சொல்லிவிட்டு, இங்கே தான் இருக்காங்க, இந்த பெண்ணு தான் நீங்கள் போய் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லிடுவான். இப்போ இந்த ஒரு நல்லடியார், இந்த சாலிஹான மனிதர் வந்து அந்த ஊருக்கு வருவாங்க. வந்தோடனே எல்லாத்துட்டையும் கேட்பாங்க அந்த பேரை சொல்லி, அந்த பெண்ணுடைய அல்லாஹ் சொன்ன அந்த பெண்ணுடைய பெயரை சொல்லி எல்லார்ட்டையும் கேட்பாங்க. நிறைய பேருக்கு தெரியாது, எனக்கு தெரியலையே, அப்படிப்பட்ட பெயர்ல யார் இருக்கான்னு எனக்கு தெரியலையே தெரியலையேன்னு சொல்லி விட்டுருவாங்க. கடைசி அப்படியே சோர்ந்து வந்தாப்புல ஒரு ஒரு நபர்கிட்ட கேட்பாங்க. அப்போ அந்த நபர் சொல்லுவாங்க, அந்த ஆடு மேய்க்கிறவங்களா, அதோ அந்த மலையில உட்காந்து ஆடு மேய்ச்சிட்டு இருப்பாங்க, போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி விட்டுருவாங்க. அப்போ இவங்க பண்ணி என்ன பண்ணுவாங்க, வருவாங்க அந்த அவங்க சொன்ன இடத்துக்கு. அந்த ஒரு மலை இருக்கும், அந்த மலைக்கு வந்த உடனே அவங்க ஆடு, ஒரு பெண் இருப்பாங்க, அந்த பெண் ஆடு மேய்த்து கொண்டு இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு புரிஞ்சிட்டு அல்லாஹ் சொன்ன ஒரு பெண்மணி இவங்க தான் அப்படின்னு புரிஞ்சிட்டு, சொ இன்ஷா அல்லாஹ் சொர்க்கத்துல நமக்கு மனைவியா வரப்போறவங்க இவங்க தான் அப்படின்னு புரிஞ்சு, சரி அப்படி நம்மளுக்கு மனைவியா அல்லாஹ் வந்து இவங்களை தேர்ந்தெடுத்திக்கிற அளவுக்கு இவங்ககிட்ட என்ன ஒரு சிஃபத், என்ன ஒரு நல்ல விஷயம் இவங்கள்ட்ட இருக்குது அப்படிங்கிறத இவங்களுக்கு அறிஞ்சிக்கணும்னு ஒரு ஆசை வருது. வந்தோடனே ஆனா இப்ப அவங்களோட ஸ்டே பண்ணி பார்த்தா தானே அவங்க என்ன நல்லது பண்றாங்கன்னு இவங்களுக்கு புரிய வரும். அப்போ இவங்க என்ன பண்றாங்க, அந்த பெண்ணிட்ட போய் நடந்த விஷயங்கள் எதையுமே சொல்லல, சொல்லாம ஏதோ வெளியூர்ல இருந்து வந்தத மாதிரியும், இப்ப அவங்களுக்கு தங்கத்துக்கு இடம் இல்லை, எனக்கு நீங்க தங்கத்துக்கு கொஞ்சம் இடம் தருவீங்களா, அவங்களோட ஸ்டே பண்ணிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. உங்க வீட்டுல எனக்கு தங்கத்துக்கு ஒரு இடம் தருவீங்களா, எனக்கு எங்க போறதுன்னே தெரியல உங்களை பார்த்தா ஹெல்ப் கேட்கணும் போல தோணுச்சு, நீங்கள் அந்த ஹெல்ப்பை நீங்கள் பண்ணுவீங்கன்னு போல தோணுச்சு, அதான் நான் கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி பேசி அவங்களும் ரொம்ப இரக்க குணம் உள்ளவங்க, உடனே சம்மதிக்கிறாங்க. நல்ல சுவாலிஹத்தான பெண்மணி அவங்க. அதனால தான் அல்லாஹ் வந்து அவங்கள தேர்ந்தெடுத்துக்கிறான். அப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. வீட்டில் யாருமே இல்லை, அந்த பெண்மணி மட்டும்தான் அந்த வீட்டில் உண்டு. ஆடு மேய்த்து அதில் வர்ற வருமானத்தில் அவங்க சாப்பிட்டுட்டு வராங்க. இப்போ இந்த மாதிரி இருக்கும் பொழுது அவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்க தங்கி இருக்கிறாங்க. தங்கி இருந்தால் இவங்களுக்குள்ள தேவைகள் எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணுறாங்க. இவங்க ச ஒரு விருந்தாளி இல்லையா, கவனிக்கணும் இல்லையா, எல்லாத்தையும் சா பணிவிடைகள் செய்கிறாங்க, சாப்பாடுலாம் கொடுக்குறாங்க, எல்லாரும் பண்ண எல்லாம் பண்ணிட்டு அவங்க வந்து காலையில் போகிறவங்க நைட்டுக்கு தான் திருப்பி வருவாங்க. ஏன்னா ஆடு மேய்க்கிறது அவங்களுடைய வேலை இல்லையா, ஆடு மேய்க்கிறதுக்காக காலையிலேயே போயிடுவாங்க. அது லோருக்கு தான் நைட்டுக்கு தான் திரும்பி வருவாங்க. ஆனால் எல்லாமே சமையல் எல்லாம் அவங்களுக்குள்ள தேவையான விஷயங்கள் எல்லாமே பண்ணி வச்சுட்டு அவங்கள்ட்ட எல்லாம் தெளிவாக சொல்லிட்டு போயிடுவாங்க. நான் இப்போ போகிறேன், நைட்டுக்கு தான் திரும்பி வருவேன், உங்களுக்குள்ள சாமான்கள், உங்களுக்குடைய திங்ஸு, உங்களுக்குடைய என்னென்ன வேணுமோ எல்லாம் இந்த இடத்துல வச்சிருக்கேன், நீங்கள் எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஃபுட் ஆகிக்கட்டும், தண்ணி எல்லாமே சொல்லிட்டு போயிடுவாங்க. நான் விருந்தாளியும் நல்ல விதமாக கவனிச்சுக்கிட்டாங்க. இப்படியே ஒரு நாள் ஓடும், ரெண்டு நாள் ஓடும், இவரும் பார்த்துட்டே இருப்பார். இவங்க என்ன நல்ல அமல் தான் செய்கிறாங்கன்னு பார்ப்போம் பார்ப்போம்னு பார்த்துட்டே இருக்கும்போது ஒன்றுமே இல்லை. நைட்டு வருவாங்க, எல்லாமே ஃபர்லான தொழுகை தொழுவாங்க, எல்லாமே ஃபர்லானது மட்டும் நடக்கும். பெருசாக ரொம்ப பெருசாக எதையுமே அவங்க செஞ்ச மாதிரி இல்லை. வருவாங்க, ஆடு மேய்க்க போவாங்க, அவங்க அவங்களோட வேலைகள் மட்டும் பார்ப்பாங்க. ஒரு பெரிய இது இல்லை, நார்மலாக ஒரு மனுஷங்க என்ன செய்வாங்களோ அதை போல தான் நடக்குது. ஒரு ஸ்பெஷலான ஒரு சிஃபத்துங்கிற ஒன்றை இவங்களுக்கு பார்க்க முடியல. இப்படி ஒரு நாள் போது, ரெண்டு நாள் போது, மூணு நாள் ஆயிடுச்சு. மூணு நாளும் அதே தான். அப்போ வந்து என்ன பண்ணுறாங்க அவங்க, சரி இதுக்கு மேலே நம்ம இருந்து இருந்து பார்த்தாச்சு, ஒன்றுமே கண்டுபிடிக்க முடியல, இவங்கள்ட்ட என்ன ஸ்பெஷல் குவாலிட்டி என்ன இருக்குது, குவாலிஃபிகேஷன் என்ன இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்க முடியல, இதுக்கு மேலே இங்கேருந்து என்னத்துக்கு, சரி பார்த்தாச்சு இல்லையா, நம்ம சொர்க்கத்து மனைவி இன்ஷா அல்லாஹ் நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, நான் சரி அல்ஹம்துலில்லாஹ் நான் இனி என்னோட ஊருக்கு போகிறேன், என்னோட வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. கிளம்பும்போது இருந்தாலும் அவங்களும் சரி சந்தோஷமாக போங்க, நல்லபடியாக இருங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் சந்தோஷமாக அந்த பெண்ணும் வழி அனுப்பி வைக்கிறாங்க. இந்த இந்த சாலிஹான இந்த மனிதரும் போகிறாங்க. இருந்தாலும் அவங்க மனசு கேட்கல. கேட்காம என்ன பண்ணுறாங்க, திருப்பி அந்த பெண்ணுகிட்டயே வராங்க. வந்து கே வந்து சொல்கிறாங்க, உங்களுக்கு தெரியுமா நான் இங்கே ஏன் உங்கள் உங்களை பார்க்க வந்தேன், மூணு நாள் உங்கள் வீட்டில் ஏன் நான் ஸ்டே பண்ணேன்னு தெரியுமா என்றால் அல்லாஹ் வந்து அல்லாட்ட நான் கேட்டிருந்தேன், யா அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தில் வரப்போகிற மனைவின்னு எனக்கு காட்டி தரணும் அப்படின்னு நான் கேட்டிருந்தேன். அப்போ அல்லாஹ் உங்கள் நீங்கள் வசிக்கிற ஊரையும் உங்களுடைய பேரையும் சொல்லி தான் அல்லாஹ் அனுப்பி வச்சான். அதனால தான் உங்ககிட்ட என்ன ஒரு ஸ்பெஷலான ஒரு அமல் இருக்குன்னு பார்க்க தான் நான் வந்தேன். அதனால தான் நான் மூணு நாள் உங்ககிட்ட தங்கினேன். ஆனால் அந்த மாதிரி நீங்கள் எந்த அமலும் செஞ்ச மாதிரி இல்லையே அப்படின்னு சொன்னப்போ அவங்க உங்ககிட்ட எப்படி என்ன நல்ல அமல் தான் இருக்குது, என்ன ஒரு நல்ல சிஃபத் இருக்குது என்கிட்ட சொல்லி தாருங்களேன்னு கேட்கும்போது இவங்க சொல்லுவாங்களா, அப்படி என்கிட்ட ஒண்ணுமே இல்லை, நான் ஒண்ணுமே பண்ண மாட்டேன், இவ்வளவுதான் என்னோட ரொட்டீன், நான் ஒன்றும் இதுக்கு மேல பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. திரும்பவும் கேட்குறாங்க, இல்லை ஏதாவது இருக்கும் யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொல்லுவாங்க, என்கிட்ட ஒண்ணுமே கிடையாது, இவ்வளவுதான் என்னோட அமல்கள், நீங்க பாத்தீங்கல்ல இதுதான் இதுதான் இருபத்தி நாலு மணி நேரமும் முந்நூத்தி அறுபத்தஞ்சு நாள் நான் இதுதான் பண்ணுவேன், வேற ஒண்ணுமே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னப்பல மூணாவது தடவையும் கேட்கும் பொழுது நல்லா யோசிச்சு சொல்லுங்க, ஏதாவது ஒரு சிஃபத்து உங்கள்கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்றப்போ அவங்க சொல்லுவாங்களா, ஆமா நல்லா நான் யோசிச்சு பார்த்தப்ப என்கிட்ட ஒரே ஒரு குணம் உண்டு, நான் யாரையுமே தப்பா பேச மாட்டேன், தப்பா பேசுறது இல்லை, தப்பா நினைக்க கூட மாட்டேன், நான் யார் என்ன செஞ்சாலும் அவங்களும் ஓ இப்படி செஞ்சுட்டாங்களேன்னு நான் நினைக்க மாட்டேன், ஆ அவங்களுடைய சுச்சுவேஷன், அவங்களுக்கு என்ன சுச்சுவேஷனோ அவங்க பண்ணிட்டு போறாங்க அப்படின்னு நான் விட்டுருவேனே தவிர ஏன் இப்படி பண்ணாங்க, ஒருவேளை அப்படியா இருக்குமோ, இவங்களுக்கு இதுவா இருக்குமோ, அப்படியா இருக்குமோ அப்படி நான் ஆராய போகவே மாட்டேன். அடுத்த ஆளோட விஷயத்துல நான் ஆராய துருவி துருவி ஆராய மாட்டேன், யாரையும் நான் தப்பா நினைக்க கூட மாட்டேன். தப்பா பேசுற தப்பா பேசாதது ஒரு ஹாலிசத்தான பண்பு, ஒரு தூய்மையான பண்புன்னா தப்பா நினைக்க கூட இல்லைன்னா அந்த மனசு எவ்வளோ தூய்மையானதா இருக்கும். அப்ப அல்லாஹ் அதனால தானே அந்த பெண்ணை சொர்க்கத்து மனைவியா ஆ ஆக்கி இருக்கிறான் அந்த ஒரு சாலிஹான மனிதருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அவங்க சொல்லுவாங்களாம், அது கேட்டோன்னு அவங்க பூரிச்சு போயிடுவாங்களாம், இது போதும் சொர்க்கத்துல என்னோட மனைவியா வர்றவங்களுக்குள்ள குணம் இந்த ஒன்னே போதுமே அல்லாஹ் உங்களை தேர்ந்தெடுத்ததுக்கு அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிடுவாங்க. நினைச்சிட்டு இவங்க கேட்பாங்களாம், இவங்களுக்கு ஒரே ஒரு சின்ன விஷயம் மட்டும் உறுத்திக்கிட்டே இருக்கும், ரொம்ப நல்ல சாலிகத்தான பெண்மணியா இருக்காங்க, ரொம்ப நல்லா ஓ நல்லவங்களா இருக்கிறாங்க, ஆனா வந்து எப்படி நம்ம ஒரு அந்நியான் எப்படி நம்மளை நம்பி மூணு நாள் தங்க வச்சாங்க அவங்க வீட்டுல அப்படிங்கிறது மட்டும் அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கொஸ்டின் உறுத்திட்டே இருக்கும். அப்போ அவங்க கேட்பாங்களாம், அது மனசுல இருக்கும், அது வந்து அந்த அந்த பெண்மணி வந்து அதை புரிஞ்சுக்கிடுவாங்க. புரிஞ்சுக்கிட்டு அந்த சாலிகத்தான பெண்மணி உங்கள்கிட்ட கேட்பாங்களாம் திருப்பி, ஏன் அல்லாஹ் மட்டும்தான் உங்கள்கிட்ட உங்களுடைய சொர்க்கத்து மனைவியை காட்டி தருவானோ, எனக்கு என்னுடைய சொர்க்கத்து கணவனை இனம் காட்டி தர மாட்டானோ அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்களாம். கேட்டோன்னே இவருக்கு அப்படியே பூரிச்சிடுவான், இதுதான் நமக்கு சிறந்த ஒரு மனைவி ஆகிரத்துல நமக்கு கிடைக்க போறவங்கன்னு ரொம்ப சந்தோஷப்படுவாங்களாம். சந்தோஷத்தோட அவங்க அந்த வீட் அந்த இடத்துல இருந்து இன்ஷால்லா ஆகிரத்துல மீட் பண்ணுவோம் அப்படின்ட்டு விடை பிரிந்து போவாங்க. இவங்களும் சந்தோஷமா வழி அனுப்பி வைப்பாங்க. இது ஒரு சாலிஹான ஒரு சாலிஹான ஆண் ஒரு சாலிஹான பெண்ணுக்கு இடையில நடந்த ஒரு அற்புதமான ஒரு ஒரு நிகழ்வு. இப்ப இதுல என்ன பார்க்க போறோம்னா, இந்த பெண் ஆடு மேய்க்கக்கூடியவங்க, அவங்கள்ட்ட ரொம்ப ஏழை, ஒண்ணுமே கிடையாது, ஆடு மேய்ச்சிட்டு இருக்காங்க. இன்னும் அந்த ஊர்ல வந்து அவங்களுக்கு பெரிய பேரோ அப்படி கூட இல்லை. அவங்க யாரோ கேட்டப்போ கூட நிறைய பேத்துக்கு தெரியல அந்த பெண்ணோட பேரை சொல்லி கேட்டப்போ. அதுவும் இன்னொரு ஒரு ஆள் ரொம்ப இகழிப்பா, ரொம்ப இலக்கமா, ரொம்ப ஏளனமா அந்த ஆடு மேய்க்கிற பெண்ணா அந்த மலையில இருப்பாங்க போய் பாருங்கன்னு சொல்லி விட்டாங்க.
இறைநேசர்கள் அல்லாஹ் நேசிக்கிற ஒரு ஆளு எல்லாருக்குமே தெரியணும், எல்லாருக்குமே பிடிக்கும் பிடிக்கணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. எத்தனையோ அவுலியாக்கள், எத்தனையோ இறைநேசர்கள் இந்த பூமியில வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. அவுலியா அப்படின்னு சொன்னாலே அல்லாஹ்வுடைய விலாயத்து கொடுக்கப்பெற்றவங்க. அவன் அவங்க இறை நேசர்கள், அல்லாஹ்வுக்கு ரொம்ப நெருக்கமான, அல்லாஹை நேசிக்கக்கூடியவங்க. அவங்க இந்த பூமி இருக்கிற வரைக்கும் வந்துகிட்டே தான் இருப்பாங்க. அல்லாஹ் யாரை நேசிக்கிறானோ அவங்க அவுலியாக்கள், அல்லாஹ்வை யாரை நேசிக்கிறாங்களோ அவங்களும் அவுலியாக்கள் தான். அப்போ அந்த மாதிரி வந்துட்டே தான் இருப்பாங்க. ஸோ ஒரு அழகில்லாத, பணம் இல்லாத ஒரு நார்மலான மனுஷங்க கூட நம்ம ப நம்ம ப நம்ம பார்வையில் அவங்க ஸ்டேட்டஸ் ரொம்ப கம்மியாக இருக்கலாம். ஆனால் அல்லாஹ்விடத்துல அவங்களோட தரஜா ரொம்ப உயர்வாக இருக்கலாம். ஒன்று. ரெண்டாவது, ஒரு குணம் மட்டும், குணம் குணத்தை வச்சு மட்டும்தான் ஒரு ஆளை வந்து நம்ம நிறை ஒரு ஒரு ஆளை நிறைவாக்குறதும் ஒரு ஆளை குறைவாக்குறதும் அவங்களுடைய குணம் தானே தவிர அவங்களுடைய பணம், ஸ்டேட்டஸு, அழகு, ட்ரெஸ்ஸு இது எதுவுமே அவங்கள தீர்மானிக்க போகிறது கிடையாது. அவங்களுடைய குணம் தான் ரொம்ப முக்கியம். ரெண்டாவது வந்து அல்லாஹ்விடத்துல ரொம்ப அந்த ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கேரக்டர் அப்படின்னு சொன்னால் தன்னுடைய அடியார்களை நோவிக்காததை தான் அவன் ரொம்ப தேர்ந்தெடுக்கிறான். தனக்குண்டான தொழுகையவோ நோன்பையோ, இவ்வளோ தொழுகை தொழுவாங்க, இவ்வளோ நோன்பு நோப்பாங்க, இவ்வளோ தூரம் வந்து அவங்க களிமா சொல்லியிருக்காங்க, அதை அவன் பார்க்கல. அது எல்லாத்தையும் விட மிச்சமா தன்னுடைய அடியார்களை தொந்தரவு பண்ணாம தன்னுடைய அடியார்களை தப்பா நினைக்காத ஒரு குணத்தை அவன் பெருசா தேர்ந்தெடுத்தான். இந்த மாதிரி இது வந்து இவ்வளோ இந்த க நான் இப்போ சொன்ன ஸ்டோரி, நான் இப்போ ஸ்டோன் சொன்ன கதையிலேயே நிறைய பாடம் இருக்குது நமக்கு. அல்ஹம்துலில்லாஹ், நிச்சயமா அல்லாஹ் இது எல்லாத்தையுமே புரிஞ்சு நம்ம நல்ல ஒரு அல்லாஹ்க்கும் ரசூலுக்கும் பிடித்தவர்களாக வாழ்றதுக்கு அல்லாஹ் உதவி செய்வான். ஆமீன். பிஹக்கி சையிதினா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.